உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது மிதுனத்திலிருந்து பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி dhanusu ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதா இந்த பலனை நாம் பார்க்க போறோம். சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியத்துவம் வாய்ந்தது. அதற்கு ஏன் ஜாதகத்துல முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, ஒரு மனிதனாகப்பட்டது சந்தோஷமாக வாழணும், இது போக சுகபோக வாழ்க்கை வாழணும், நல்ல ஒரு கௌரவமாக அந்தஸ்தாக பெரிய மனுஷனா வாழணும் அப்படின்னா இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தேவை. அது போக கலஸ்தர காரகனும் சுக்கிர பகவான் தான். ஒருத்தருடைய வாழ்க்கையில திருமணம் நடக்கணும், அந்த திருமணத்துக்கு காரகனும் சுக்கிர பகவான் தான். வரக்கூடிய பெண்ணும் நல்லபடியாக குடும்பம் நடத்தணும் அப்படின்னாலும் சுக்கிர பகவான் தான் காரணம். அதனாலதான் சுக்கிர பகவானை மிக மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அப்போ ஒரு மனுஷனாகப்பட்டது பெரிய ஹையஸ்ட் வாழ்க்கை வாழணும்னு நினைச்சாலும் நினைக்கலாம், நினைக்காமல் போனாலும் போகலாம். ஆனா எல்லாரும் சந்தோஷமாக வாழணும்னு நினைப்பாங்க இல்லையா? கண்டிப்பாக நினைப்பாங்க. அது சுக்கிர பகவான் கையில் தான் இருக்குது. அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி தான் இப்ப நடந்திருக்குது. அதனால இந்த பதிவை ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து பாருங்க, முழுசா பாருங்க, இதனுடைய பலனை முழுசா தெரிஞ்சுக்கோங்க. இது போக உங்களுடைய ராசிக்கு நம்ம நிறைய பதிவுகள் போட்டுட்டு இருக்கிறோம். அது நீங்க எல்லாருமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே இப்ப எல்லாரும் பதிவுகள் பார்த்துட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு மறந்துட்டோ ஏதோ அசால்ட்டாவோ சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறீங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவா இருக்கும். இப்போ வந்து நம்ம dhanusu ராசிக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பார்க்கிறோம். dhanusu rasi மூல நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், பூராட நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதமும் கொண்டதுதான் இந்த dhanusu rasi. இதுல பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த பூராட நட்சத்திரத்துக்குரிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாங்க? உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள் அவர்களுடைய திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்க இப்ப பொண்ணு பார்க்கிற விஷயத்திலயோ மாப்பிள்ளை பார்க்கிற விஷயத்திலயோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. இப்ப நீங்க மாப்பிள்ளை பாக்குறீங்க, பொண்ணு பாக்குறீங்க, உங்களுடைய திருமண வாழ்க்கை மூன்றாவது மனுஷனால கண்டிப்பாக கெட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப உங்களுக்கு ஆகாதவங்க உங்களுடைய திருமணத்தை கண்டிப்பாக கெடுத்துருவாங்க. அது போக இந்த பீரியட்ல நீங்க பொண்ணு பாக்குறீங்க இல்ல மாப்பிள்ளை பாக்குறீங்க, நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தவறாக போய்விடும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல நீங்க வந்து பொண்ணு பாக்குறதோ மாப்பிள்ளை பாக்குறதோ இந்த விசேஷத்தை கொஞ்சம் சாந்தமாக வையுங்க. அது போக ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க நிறைய வருஷம் நாங்கள் காதலிச்சுட்டு இருக்கிறோம், இந்த டயத்தில் நாங்கள் சொல்லி ஏதாவது முடிவு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ரொம்பவுமே ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க வச்சுக்கோங்களேன். அதற்கு இந்த மாதம் சரியில்லை உங்களுக்கு. அப்ப இந்த மாதத்துல நீங்க பேசினாலும் அந்த பேச்சை எடுத்தாலும் உங்களுக்கு வந்து வம்பு வழக்கு எதிர்ப்புகள் அதிகமாக உருவாகும். அதனால இந்த மாசத்துல அந்த பேச்சு எடுக்காதீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையிலும் கண்டிப்பாக சிக்கல், பிரச்சனை, வேதனைகள், அடுத்தவங்கனால பிரச்சனை, அடுத்தவங்கனால சில சோதனைகள் வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். இது போக நாம வந்து ஒருத்தர் தப்பா கூட நினைச்சிடலாம். தன்னுடைய மனைவியே இருக்கிறாங்க, அவங்க வந்து தப்பான வழியில போறாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டம் இதுவாக இருக்கலாம். இப்ப வந்து மனைவி வந்து கணவனை கூட இவர் எங்கேயும் தப்பான வழியில போயிட்டு இருக்கிறாரு, அந்த பொண்ணு கூட பேசுறாரு, இது தப்பா இருக்குமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். அதனால தயவு செய்து இந்த பீரியட்ல எந்த முடிவையும் கண்டிப்பாக பண்ண வேண்டாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரம். அப்ப அந்த மூல நட்சத்திரம்ங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் எங்க இருக்குது? உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்குது. அந்த 10ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பது உங்களுடைய தொழிலை கெடுக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல குழப்பத்தை உருவாக்கும். அப்ப எந்த முடிவையும் திருப்தியாக எடுக்க முடியாது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து ரொம்ப கெட்டிக்காரரா இருப்பாங்க. அது போக அவங்க நினைச்ச அந்த காரியத்தை சாதிச்சே ஆகணும், அந்த லட்சியத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதே சமயத்துல யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ண மாட்டாங்க. இவங்கனால யாருக்கும் எந்த கெடுதலும் வராது. அப்படிப்பட்டவர்கள் அந்த ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த கேது பகவான் 10ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு சோதனை கொடுத்துச்சு. ஆனா அந்த கேது பகவானை இப்ப அந்த குரு பகவான் ஆப்பட்டது 5ஆம் பார்வையாக அந்த கேது பகவானை பாத்துறாங்க. அப்ப அந்த கேது அங்கே இருந்து தோஷத்தை செய்து கொண்டு இருந்தாலும் அந்த குரு பார்த்ததால் புனிதத்தன்மை அடைகிறது. அப்ப அந்த குருவுடைய பார்வை பட்டு அந்த கேது பகவான் சுபராக மாறுகிறார். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அந்த கேது பகவானால நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்தாச்சு.
அதே சமயத்துல உங்க ஜென்ம ஜாதகத்திலையும் கேது எங்க இருக்குன்னு பார்த்துக்கோங்க, அது நல்ல விஷயம். இது போக பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம், யார் நட்சத்திரம்? சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சூரியனாப்பட்டது உங்களுக்கு 9ஆம் இடத்து ஆதிபத்தியத்தை பெறக்கூடிய அந்த சூரிய பகவான் இப்ப எங்க இருக்கிறாரு? 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப 9ஆம் இடத்து ஆதிபத்தியம் பெறக்கூடிய அந்த சூரிய பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சில கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாரு. அப்ப நீங்க நல்ல பதவியில் இருப்பீங்க, ஒரு கையெழுத்து போடுவீங்க, அந்த கையெழுத்து தப்பாக முடியும். அப்ப நீங்க கையூட்டு வாங்கலினா கூட கையூட்டு வாங்குனீங்க, கையூட்டு என்பது லஞ்சம். அப்ப லஞ்சம் வாங்குனீங்க அப்படிங்கிற பேர் உங்களுக்கு வரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க இப்ப ஒரு பதவியில் இருக்கிறீங்கன்னா அந்த பதவியை கண்டிப்பாக காப்பாத்திக்கோங்க. இப்ப நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் ரொம்பவுமே ஆலோசனை பண்ணி நிதானம் பண்ணி செயல்படுத்துங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப வந்து உங்களுடைய வேலையை நீங்க காப்பாத்திக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப உங்களுக்கு டாக்டரேட் பதவி வரலாம், பதவி உயர்வு வரலாம். இதுல எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அது போக வந்து அரசியல்ல ஒரு நல்ல செல்வாக்கு வரலாம். அதாவது அரசியல்ல நீங்க நல்ல பதவியில் இருப்பீங்க. அப்ப அந்த பதவியை உங்களுக்கு வந்து பார்க்க போனா பல பேரால் கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்படின்னா பல பேர் உங்களை அவதூறாக பேசக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இந்த இடத்துல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து இந்த மாதத்தை தப்பித்துக் கொள்வது ஒரு சிறப்பு. இப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த சூரிய பகவான் நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலும் ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருப்பது நல்ல விஷயம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க போகக்கூடிய பாதை சரியில்லை, நீங்க பேசக்கூடிய பேச்சு சரியில்லை, நீங்க ஒரு இடத்துல தப்பா பேசுறீங்க இப்படின்னு உங்க மனைவி உங்களை பத்தி சந்தேகப்படலாம், இல்ல உங்க மனைவியை நீங்க சந்தேகப்படலாம். இந்த மாதிரி சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக வரும். அதனால டோட்டலா நீங்க இந்த பீரியட்ல கொஞ்சம் சாந்தமாக இருந்து எந்த முடிவையும் எடுக்காமல் கண்டிப்பாக பொறுப்பா இருக்கிறது நல்லது. அது போக உங்களுக்கு யாராவது குருமார்கள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு 8ஆம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் இருக்கிறது உங்களுக்கு வந்து சுபகாரியங்களை செய்வதற்கு விடாது. அப்ப சுபகாரியங்கள் பேச்சு பேச போனாலும் அங்கே சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அது போக அந்த சுபகாரியத்தை நீங்க பேசினாலும் அந்த சுபகாரியங்கள் யாராவது ஒருத்தர்னால தடைபடும். அதனால இந்த பீரியட்ல சுபகாரிய பேச்சுக்கள் எந்த பேச்சும் பேச வேண்டாம். இப்ப நிலம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, ஒரு கார் வாங்குறதோ, ஒரு வண்டி வாகனம் வாங்குறதோ, இது எல்லாமே உங்களுக்கு சரியில்லை.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாடு போறீங்க, இல்லை வெளிநாடு படிக்க போறீங்க, இல்லை வந்து ஒரு எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்து கிரகம் 8ஆம் இடத்து கிரகம் இன்னைக்கு வந்து 7ஆம் இடத்து கிரகம் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக சரியில்லை. கொஞ்சம் பார்த்து நிதானமாக செயல்படுவது இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். அப்ப இல்லத்தரசிகளும் தன்னுடைய குடும்பத்துல ஒரு பிரச்சனைகள் வராத அளவுக்கு, ஒரு பிரச்சனைகள் அதிகமாகாத அளவுக்கு, ஒரு ஆர்கியூ இல்லாத அளவுக்கு, ஆர்கியூ வந்தாலுமே உங்களுடைய நேர காலத்தை தெரிஞ்சு நீங்க பேசாமல் இருப்பது நல்ல விஷயம். அது போக சீனியர் சிட்டிசன்ஸ் ஆகப்பட்டது, அவங்க கையில காசு இருக்குது, இல்லை வந்து ஒரு ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க, ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு இப்ப நினைச்சாலும், ஒரு பார்ட்னர் கூட சேர்ந்து செய்யலாம் நினைச்சாலும் கண்டிப்பாக இந்த பீரியட்ல செய்யாமல் இருப்பது நல்ல விஷயம். அப்போ டோட்டலா நீங்க இப்ப இருக்கிற வாக்குலயே அப்படியே அமைதியாக இருந்துட்டா உங்ககிட்ட இருக்கக்கூடிய காசு சேஃப்டி. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது இப்ப நடந்துட்டு இருக்கிற தசாபுத்திகள் தான். அந்த தசாபுத்தி சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அதுக்கு கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.